சரி சரி சரி. சரி.
சார்.
தேவாரத்துடன் ஆரம்பிப்போம்.
இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனக்கழல் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதோடு கலந்த அலங்கை மிடறினில் அடக்கிய வேதியனே.
கால் பதித்திருக்கின்ற.
எங்களுடைய மதிப்புக்கும் சிறப்புக்கும் உரிய தலைவர் அவர்களே, அவர்களை இன்னும் பல்லாண்டு காலம் நீடூடி நோய் நொடியின்றி வாழ முதலிலே எல்லோரும் சேர்ந்து இறைவனை பிரார்த்திப்போம். மிகவும் சிறிய வயதிலே பல அரிதான பணிகளை ஆற்றி அதை தொடர்ந்து செய்து வருகின்ற எங்களுடைய தலைவர் அவர்கள் ஆசிரியராக, அதிபராக, பிரபல கல்லூரியின் அதிபராக, இந்து மாமன்றத்தின் உபதலைவராக பல பணிகளை ஆற்றி சிவபூமியிலே ஒரு பாடசாலை மன எல்லாம் அதை பற்றி சிந்தித்து ஒரு அற்புதமான பாடசாலையை உருவாக்கினார். அந்த பாடசாலையின் வரலாற்றிலே பல தடங்கள் பதிக்கக்கூடியதாக செய்தார். உலக ஒலிம்பிக் போட்டியிலே அந்த மாணவர்களை பங்கு பெறச் செய்து பாடசாலைக்கும் சிவபூமிக்கும் பெருமை சேர்ப்பித்தவர். அதேபோல முதியோர் அவர்களுக்கு ஒரு காப்பகம் அமைக்க வேண்டும் என்று நீண்ட நாள் கனவு நனவாக திரு பாலச்சந்திரன் அவர்களின் உதவியுடன் அதை நெறிப்படுத்தினார். இப்பொழுது 64 முதியவர்கள் வாழ்ந்து கொண்டு.
எங்களுடைய ஆறுதிருமுருகன் ஐயா அவர்களே, இங்கே அவருக்காகவும் அவரது சேவைகளுக்காகவும் நலன் விரும்பிகளாக இங்கே வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, இந்த சிவபூமியிலே முதியோர்களாக இங்கே வந்து தங்கியிருக்கின்ற பெரியோர்களே, இந்த முதியோர்களுடைய பணிகளை நிர்வகித்துக் கொண்டிருக்கின்ற அலுவலர்களே, எங்களுடைய ஆர் திருமுருகன் ஐயா செய்கின்ற சேவைகளை நான் மீள வலியுறுத்த தேவையில்லை என்று நினைக்கின்றேன். ஸ்ரீ விக்னேஸ்வரன் ஐயா அனைத்தையும் அடுக்கிக் கொண்டே சென்றார். ஆகவே இவர் அதை செய்கின்றார் இதை செய்கின்றார் என்று சொல்கின்ற இல்லை. உங்களுக்கும் அதை கேட்டு நீங்க மனதிலே பதித்திருப்பீர்கள். நாங்கள் வாழ்கின்ற இந்த காலத்திலே சைவத்தையும் தமிழையும் வளர வைக்கின்ற இப்பெரியாருடைய காலத்திலே நாங்கள் வாழ்கின்றோம் என்ற பெருமை எங்களுக்கு உண்டு.
இவருடைய இந்த பிறந்த நாள் நிகழ்விலே சில வருடங்களாக நான் கலந்து கொள்ள கிடைத்திருக்கின்றது பெரும் பாக்கியம். பல சேவைகளை செய்து வருகிறார்கள். சைவம் தமிழ் என்று பல சேவைகளை செய்து வருகின்றார் இவர். ஆயினும் இந்த சமூகத்தை பலப்படுத்துவதில், எங்களுடைய சமயத்தை பலப்படுத்துவதில் யாருக்கும் தோன்றாத சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் திட்டமிட்டு அதனை எவ்வாறு நிறைவு செய்வதென்று தீர்மானித்து நிதி தேடி அவற்றை நிறைவு செய்கின்றார். ஒருவேளை நாங்கள் எல்லோரும் தொலைபேசிகளிலே ஆழ்ந்து விடுகிறோம், மூழ்கி விடுகிறோம். அதனாலே பல நல்ல விடயங்களை நாங்கள் இழந்து கொள்கின்றோம். ஆலய தரிசனமே இப்பொழுது தொலைபேசி எங்களை விடுவித்தால் மட்டும்தான் நாங்கள் ஆலய தரிசனத்தை மேற்கொள்ளக்கூடியதாக, அல்லது டிவி எங்களை அனுமதித்தால் மட்டும்தான் நாங்கள் அவற்றை நல்ல சேவைகளை செய்யக்கூடியதான நிலைமை வரும்போது, ஒருவேளை எங்களுடைய சமயத்தினுடைய தமிழினுடைய வேதங்களாக காணப்படுகின்ற ஆவணங்களை மிகச் சிறப்பான முறையில் யாரும் மறந்துவிட முடியாத வகையில், யாரும் மறைத்து விட முடியாத வகையிலே அவற்றை நிரந்தரமாக பதிப்பித்திருக்கின்றார். எந்த ஒரு காலத்திலும் யாரும் எங்களுடைய சமயம், எங்களுடைய மொழி இத்தனை அழகான ஆவணங்களை கொண்டிருந்தது என்பதை யாரும் மறந்து விடாமல் இருக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் எங்களுடைய சேரிடம் இருக்கின்றது. வெளிநாட்டிலிருந்து வருபவர்கள் கூட அதனை வாசித்து செல்கிறார்கள். இப்படி ஒன்று இருக்கின்றது, இப்பொழுது எங்கள் இளைய தலைமுறை திருமந்திரத்தை பாடுகிறார்களா என்று தேட வேண்டியிருக்கிறது. பிள்ளைகளுக்கு தேவாரம், திருவாசகம் போன்றவற்றை பாட அவ்வளவாக விருப்பம் வருகின்றதில்லை. ஆனால் அந்த இடத்திலே பார்த்தால் எல்லோரும் அவற்றை வாசித்து மகிழ்வாக செல்கின்றார்கள். கோவிலிலே எல்லா இடமும் நாங்கள் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்ய முடியாது, தொட்டு உணர முடியாது. அத்தகைய சந்தர்ப்பத்தை சாதாரண மக்களுக்கு சார் அமைத்து தந்திருக்கின்றார். நாங்கள் இப்பொழுது கேட்டுக்கொள்ளக்கூடியதெல்லாம் ஒரு விடயம்தான். அவருக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பெயர், நல்ல புகழ், நல்ல ஆத்மாத்மான சேவைக்கான நன்றிகள் என்று பாராட்டுக்கள் என்று தாராளமாக சாருக்கு கிடைத்துவிட்டது. இனி நாங்கள் அவற்றை கேட்க வேண்டிய தேவையில்லை. அவரோடு அவையும் வளர்ந்து கொண்டே செல்லும். எங்களுடைய வேண்டுகோள் எல்லாம் ஒன்றே ஒன்று, அவர் தொடர்ந்து இந்த சேவையை கட்டி எழுப்புவதற்கான உடல் ஆரோக்கியத்தையும் உள ஆரோக்கியத்தையும் இறைவன் வழங்க வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனை தான் இப்பொழுது எங்களிடம் இருக்க வேண்டியது என்று நான் நினைக்கின்றேன்.
63வது அகவை முடிந்து 64வது அகவையிலே காலடி பதிக்கின்ற இந்த விழாவிலே கலந்து கொள்ள வந்திருக்கின்ற பெரியோர்கள் எல்லோரையும் இந்த நேரத்திலே நான் வருக வருக என வரவேற்று என்னுடைய வாழ்த்துரையை செய்ய வேண்டும் என விரும்புகிறேன். திருமுருகன் ஐயா அவர்களை அவர் எல்லோரும் அவருடைய ஒரு உறவினரும் கூட இரத்த உறவினர். அதை இங்கே நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாவிட்டாலும் என்னுடைய திருப்திக்காக நான் சொல்ல வேண்டியிருக்கின்றது. எங்களுடைய பல்கலைக்கழகத்திலே இருக்கின்ற இந்த பேரவையிலே அவர் நீண்ட காலமாக ஒரு முக்கியமான எங்களுடைய இந்த சமயம் சார்ந்த வகையிலே ஒரு அங்கத்தவராக இருந்து எங்களுடைய இனத்தினுடைய இந்த சமயத்தின் வளர்ச்சிக்கும் எங்களுடைய மொழியினுடைய வளர்ச்சிக்குமாக பல்கலைக்கழக மட்டத்திலே என்னென்னவற்றை செய்ய முடியுமோ அதற்கான ஆலோசனைகளை அவர் கூறி வருகின்றார். அவர் கூறி வந்த பல ஆலோசனைகள் இன்று செயற்படுத்தப்பட்டு என்ன நோக்கத்துக்காக இந்த பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்டதோ, சேப்பொன் ராமநாதன் அவர்களினால் தமிழையும் சைவத்தையும் நன்றாக வாழ வைக்க வேண்டும் என்கின்ற நன்னோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய அந்த நோக்கை நிறைவு செய்வதிலே பல இடர்பாடுகள், கஷ்டங்களுக்கு மத்தியிலும் அவர் துணிவாக நின்று அதை செய்து கொண்டு வருகின்றார். அவர் அண்மையில் கூட யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை விட்டு வவுனியா பல்கலைக்கழகம் பிரிந்து போனதையிட்டு அவர் மிகவும் கவலைப்பட்டு கருத்தை தெரிவித்திருந்தார். என்னுடைய ஆதங்கம் எல்லாம் அவர் 1000 பிறை கண்டு வாழ வேண்டும் என்று. நாங்கள் கடந்த 19ஆம் தேதி இந்த அவருடைய இந்த சிவபூமி அமைப்பினாலும் இங்குள்ள இந்த அவருடைய ஏனைய அமைப்புகளாலும் எங்களுடைய மக்கள், தமிழ் மக்கள், இந்து மக்களினால் ஆற்றப்படுகின்ற சிறப்புகள், அவர்களுடைய பங்களிப்புகள் திறமைகளை பெற்றவர்களுக்கு பல பரிசுகளை கொடுத்து கொண்டு வருகின்றார். வருகின்ற 2ஆம் தேதி கூட இளைய ஆற்றல் ஆளர் விருது என 2 பேருக்கு எங்களுடைய சுதுமலையை பிறப்பிடமாக கொண்ட காந்திஜி சத்திர சிகிச்சை நிபுணர் அவர்களுக்கும், திருகோணமலையிலே எங்களுடைய பாக்கு நீரினை நீந்தி கிடந்த இளைஞர் சிறுவன் தன்வந்துக்கும் பாராட்டு விருது வழங்க அவர்களுடைய அமைப்பு ஒழுங்கு செய்திருப்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். நாங்கள் கூட கிடைத்த 19ஆம் தேதி யாழ்ப்பாண நண்பர்கள் என்ற அந்த அமைப்பினூடாக எங்களுடைய மக்களுக்கும் எங்களுடைய இனத்துக்கும் சமூகத்துக்கும் சமயத்திற்கும் நல்ல பணியாற்றியவர்களுக்காக செய்யப்பட்ட அந்த முத்திரை வெளியீட்டிலே எங்களுடைய திருமுருகனையா அவர்களுக்கும் அந்த முத்திரை வெளியீட்டை நாங்கள் செய்திருந்தோம்.
இந்த ஒரு இனிய மாலை நிகழ்விலே என்னையும் உரையாற்ற அழைத்தமைக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, சேரோட தான் நான் காலம துர்க்கையம்மன் கோயிலில் அங்கே பிறகு காலம சாப்பாடு, பிறகு மத்தியானம் சிவபூமி பாடசாலையில் அங்கே மரம் நட்டு அங்கே சாப்பாடு, பிறகு இப்போ இரவு இங்கே. இந்த நாள் ஒரு நல்ல நாளாக அமைஞ்சது. சேருனான எனது சில அனுபவங்களை இங்கே பகிரலாம் என்று நினைக்கிறேன். சேருண்ட சேவைகளை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அது தெரியாமல் யாழ்ப்பாணத்தில் ஒரு ஆள் இருக்கும் என்று சொன்னால் அது சந்தேகம்தான். அந்த வகையில் முதற் பேசின ஐயா குறிப்பிட்டிருந்தார் ஈழத்திண்ட விவேகானந்தர் என்று சொல்லி. ஈழத்திண்ட விவேகானந்தரும் தான். ஆனால் விவேகானந்தர் தனிய அந்த சொற்பொழிவுகள் தனது ஒரு ராஜராஜ சோழன் என்னன்னு சொன்னால் தஞ்சை பெரிய கோயில் மாதிரி இங்கே எத்தனையோ கருங்கல் கோயில்களை கட்டியிருக்கிறார். அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. இந்த காலத்தில் கருங்கல் கோயில்கள் கட்டுறதுன்றது நச்சு பார்க்க இல்லாத விஷயம். எந்த விதமான ஒரு மூலதனமும் இல்லாத ஒருவர் தன் பேச்சு திறத்தால அதன் மூலம் வாய்த்த அந்த நேர்மையால உலக தமிழருண்ட பணம் எல்லாத்தையும் ஒன்று திரட்டி இந்த சேவைகளை செய்திருக்கிறது. இனி ஒரு ஆளால முடியும்ன்றது கனவிலையும் நினைச்சு பார்க்க முடியாத விஷயம். அதுக்கு ஒரே ஒரு தகுதியான ஆள் இறந்த காலத்திலையும் சரி, நிகழ்காலத்திலையும் சரி, எதிர்காலத்திலையும் சரி, அவர் ஒரு ஆளாகத்தான் இருப்பார். கிட்டத்தட்ட இப்ப ஒரு உதாரணத்துக்கு இந்த சிவபூமி அமைப்போ இல்லாட்டி இந்த தெல்லிப்பளை துர்க்கையம்மன் கோயிலோ இல்லை என்று சொன்னா, அதாவது முக்கியமா சொல்ல போனா சார் இந்த சேவைகளை செய்யலை என்று சொன்னா எவ்வளவோ பணம், புலம்பெயர் தமிழர்களுடைய எவ்வளவோ பணம் வங்கிகள்ல முடங்கி போயிருக்கும். அதுதான் உண்மை. ஒருதருக்கும் பயன்படாமல் வங்கிகள்ல இருந்திருக்கும். அப்ப அந்த பணத்தை எல்லாம் இப்படி முதியோரை பாதுகாக்கிற இடங்களாயும், தமிழை வளர்க்கிற திருமந்திர அரண்மனை, திருவாசக அரண்மனை, இப்ப உருவாகி கொண்டிருக்கிற திருக்குறள் அரண்மனை போன்ற அரண்மனைகளாயும், சமயத்தை வளர்க்கிற தெல்லிப்பளை துர்க்கையம்மன் கோயில், மற்றது தட்சணாமூர்த்தி திருக்கோயில் போன்ற அமைப்புகளாயும், மற்றது எங்கட பழந்தமிழற்ற வரலாறை பேணி பாதுகாக்கிற மியூசியமாயும் இப்படியெல்லாம் மாற்றக்கூடிய சக்தி அவருக்கு மட்டும்தான் இருக்குது. அப்ப அவர் ஒரு இந்த யுகத்தின் ஒரு அவதாரம் என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த வார்த்தைக்கு சால பொருத்தமானவராகத்தான் அவர் இருக்கிறார். ஆனா அப்படிப்பட்ட ஒரு பெரியவர் என்ன மாதிரி இளைஞர்களோட பழகிக்க அப்படியே மாறிடுவார். இப்ப இப்படி இருக்கிறார், எங்களோட கதை கேட்க நல்ல பம்பலா கதைப்பார். அவற்றை 60வது பர்த்டேக்கு கிட்டத்தட்ட அவரோட பயணிச்சு அவற்றை அதுவரையான முழு வாழ்க்கையையும் ஆவணமாக்கினாங்க, ஒரு காணொலியாக்கினாங்க. அப்ப அவர் இதுவரைக்கும் செய்த எல்லா இடத்துக்கும் எங்களோட வந்து அங்க ஒவ்வொரு கதை சொல்லி அந்த காலத்து கதையெல்லாம் கதைச்சு எல்லாத்தையும் முக்கியமா ஞாபகம் வச்சிருக்கிறார். நேற்று என்ன நடந்ததுன்னு கேட்டா எனக்கே ஞாபகம் இருக்காது, யார் யாரை சந்திச்சனான்னு ஞாபகம் இருக்காது. ஆனா எந்த காலத்திலயோ நடந்தது எல்லாம் ஞாபகம் வச்சு சொல்றார். 12 மணி 1 மணி சும்மா நான் சில வேளை மார்னிங்ல செக் பண்ணி பார்க்கறது, அவருடைய அந்த லாஸ்ட் ஒன்லைன் இரவு 1 மணி 2 மணி என்று இருக்கும். அப்ப அது வரையும் அவர் ஏதோ படிச்சு கொண்டிருக்கிறார். இந்த வயசுலையும் நாங்கள் படுத்துட்டுவோம். அப்ப அப்படி இருக்க அப்படிப்பட்ட ஒரு பெருந்தகை எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது உண்மையில வரம். அந்த வரத்தை நாங்கள் ஒழுங்கா பயன்படுத்தி கொள்ள வேணும். அவற்றை பணிகளுக்கு எங்களாலே ஆன உதவிகளை செய்யாட்டியும் உபத்திரவங்களை செய்யாம இருக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். இன்னும் சொல்ல போனா அந்த என்ன சொல்றது, நான் இன்றைக்கு இந்த முகநூல் பதிவுல கூட குறிப்பிட்ட விஷயம், அந்த காலத்தை பற்றி கவலைப்பட மாட்டார். இப்ப தெல்லிப்பளை துர்க்கையம்மன் கோயில் திருப்பணி நடந்து கொண்டிருக்கேக்க, இப்ப இதே பொதுவா ஒரு கோயில்னு சொன்னா அந்த மூர்த்திக்கு கல் வைக்கிறதுக்கு ஒரு நாள் பாப்பினம், அப்புறம் அடுத்த மூர்த்திக்கு கல் வைக்கிறதுக்கு ஒரு நாள் பாப்பினம். இது ஒரு நாள் அது பார்த்தாச்சு, அதுக்கு பிறகு அது ஒழுங்கா போகும். எப்ப என்ன நடக்கும்ன்றது ஒருத்தருக்கும் தெரியாது. அந்தந்த நேரத்துல நல்ல விஷயம் தானே, அதுக்கு நாள் பார்க்க தேவையில்லை என்ற மாதிரியான அவருடைய அந்த துணிவு அவருக்கே உரியது. அப்ப என்ன சொல்றது, அந்த அவர் அதான் ரிஷி தொண்டநாத சுவாமி சொல்லுவார் அடிக்கடி, அந்த திருமுருக அவருக்கான அந்த நெறிமுறை என்று சொல்லி, அப்ப அந்த நெறிமுறையின்படி அவர் நடந்து கொண்டிருக்கின்றார். எல்லோரும் சொல்றதை போலத்தான் அவருக்கு நீண்ட நெடிய ஆயுள் கிடைக்க வேணும். இன்னும் ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை சொல்லலாம். இந்த திருமந்திர அரண்மனை கட்டி கொண்டிருக்க சேரோட போய் நானும் அங்க நிற்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அப்ப அங்க வந்து என்ன சொல்றது, நான் ஒரு பொறியியலாளர், இன்ஜினியர். நான் அங்க போய் பார்த்துட்டு இந்த கட்டிடம் அவர் சொன்ன நாள்ல முடியாதுன்னு தான் நினைச்சேன் நான். அது அங்க அரவாசி வேலை அப்படியே கிடக்குது. அப்ப ஆனா அவர் சொன்னார் அது முடியும் நடக்கும் என்று சொல்லி, என்னால நம்ப முடியல. ஆனா அவர் சொன்ன மாதிரி அது நடந்தது. அந்த நம்பிக்கை தான் அவரை இன்றைக்கு வரைக்கும் வாழ வச்சு கொண்டிருக்குது. அவரை சேவையால இன்னும் பல்கி பெருக வச்சு கொண்டிருக்குது. எல்லாரும் சொல்லுமே நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை என்று, அதுக்கு ஒரு வாழ்ற உதாரணமா சார் இருக்கிறார். அப்ப அவற்ற நம்பிக்கையும் எங்கள் எல்லாற்ற நம்பிக்கையும் சேர்த்து அவர் இன்னும் பல்லாண்டு காலம் இதே உத்வேகத்தோட இன்னும் பல சேவைகளை செய்ய வேணும் என்று சொல்லி எல்லாருக்கும் பொதுவான இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.